அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது தமிழகத்துல இப்ப எல்லாருக்கும் வந்து எல்லா கட்சியினரும் விமர்சனம் கொடுக்கக்கூடிய அளவுக்கும் அண்ட் எல்லாருமே வந்து எப்படி இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பும் வகையில இந்த அமைச்சகம் அப்படிங்கிற ஒரு மாற்றம் நடந்தது இல்லையா? சோ இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில்டா பேசுவோம். சோ இதுல வந்துட்டு இப்ப யார் யாரு எந்த பொறுப்புல இருந்தாங்க, இப்ப யார் யாரு புதுசா நியமிக்கப்பட்டிருக்காங்க, இந்த மாற்றம் என்னென்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி டோட்டலா இந்த விஷயங்கள் எல்லாமே ஜாதி கணக்கீட்டை வச்சு மட்டும்தான் வந்து நடத்தியிருக்காரு Stalin அவர்கள் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. சோ இவர் ஏன் அப்படி பண்ணாரு அப்படிங்கிற கேள்வி எந்த கட்சியாலும் கேட்க முடியாது. என்ன காரணம்னா அவங்கவுங்களுடைய வெற்றியை நோக்கி அவர்கள் அவங்கவுங்களுடைய கட்சியை நியமனம் பண்றதும் அவங்களுடைய கட்சியை முன்னெடுத்து போகணும் அப்படின்னு நினைக்கிறதும் அதற்கான ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி தான் எல்லாரும் போவாங்களே தவிர இதை ஏன் ஜாதி அடிப்படை, இதை ஏன் இது அந்த அடிப்படையில நீங்க எடுத்தீங்க ஏன் அப்படின்னு சொல்லி யாராலையும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. அவங்க அவங்களுடைய அந்த அரசியல் சூசகத்தை பயன்படுத்தி தான் அவங்க அவங்களுடைய வெற்றியை நோக்கி ஓடிட்டு இருக்கிறாங்க. இந்த வகையில இப்ப புதுசா பாத்தீங்க அப்படின்னா அமைச்சரவைக்குள்ள வந்திருக்கிறது மனோ தங்கராஜ் அவர்கள். அவருக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா பால்வளத்துறையை வந்து அழகா எடுத்து அழகா கொடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி ராஜகண்ணப்பன் தான் அந்த ஒரு பதவியில இருந்தாரு. பால்வளத்துறை அப்படிங்கறத அவர் தான் பாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்புலயும் இருந்தாரு. பட் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு கூடுதல் பொறுப்பா வந்துட்டு வனத்துறை, கைத்தறியும் சேர்த்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி இவங்க இவங்களுக்கும் தனித்தனியான பொறுப்புகள் பல கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் நெக்ஸ்ட் சிவசங்கரன் அவர்களுக்கு கூடுதல் பொறுப்பா வந்து மின்சாரத்துறையை கொடுத்திருக்காங்க. ஆல்ரெடி அவர்கிட்ட போக்குவரத்து துறையும் இருந்துச்சு. அண்ட் முத்துசாமி கிட்ட நமக்கு முன்னாடியே தெரியும் அந்த அமைச்சருக்கு மதுவிலக்கு அவர்கிட்ட தான் வரும். ஏன்னா வந்து செந்தில் பாலாஜி நடுவுலயே வந்து ஜெயிலுக்கு போன அந்த நேரத்துல கூட வந்து இந்த பிரிவை மொத்தமா இவர் பாத்துக்கிட்டு ஓரளவுக்கு நட்டம் எல்லாம், நட்டம் அப்படிங்கிறது ஷியோரா வந்து டாஸ்மாக் துறையில வராது, ஆனாலும் அதை கரெக்டான ஒரு வழியில நடத்திக்கிட்டு போனது அப்படின்னு பார்க்கும்போது முத்துசாமி அவர்கள். சோ அந்த அமைச்சர் வந்துட்டு மதுவிலக்கு மற்றும் ஆயத்தத்தீவு அப்படிங்கிற இந்த துறைகளை திரும்பவும் கூடுதல் பொறுப்பா இவர் வாங்கிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி வீட்டு வசதி, நகர மேம்பாட்டு துறைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்த முத்துசாமி அவர்கள் திரும்பவும் இப்ப மதுவிலக்கு அண்ட் ஆயத்தத்தீவை இவர் வாங்கியிருக்காரு. அண்ட் இது டோட்டலா இப்போ இவங்க இவங்க புதுசு புதுசா வந்து ஒரு பணி நியமனம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் கூடுதல் பொறுப்புகள் அப்படின்னு சொல்லி திரும்பவும் திரும்பவும் மாற்றப்பட்ட காரணத்தினால இப்போ இவங்க எல்லாம் ஏன் புதுசா இதுக்காக நியமிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போதுதான் ponmudi அவர்கள் உடையார் சமுதாயத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால சிவசங்கரன் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். சோ வட மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணும்போது அதிகமான ஓட்டுகள் தேவைப்படும். சோ ஒரு விழுப்புரம் அந்த மாவட்டங்கள்ல இருக்கிறாரு, அதிகமான ஓட்டு அப்படின்னு பார்க்கும்போது வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள். இந்த நேரத்துல சிவசங்கரியை அங்க நியமிச்சோம் அப்படின்னா அந்த ஓட்டுகள் நம்மளுக்கு கரெக்டா வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வர்றதுனால அங்க பார்வைகள் ரொம்ப அதிகமா எல்லாருக்கும் தரும், அண்ட் வெற்றியை நோக்கி ஒரு பாதையாவும் அமையும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல முதலமைச்சர் Stalin அவர்கள் இவரை நியமிச்சிருக்கிறதா ஒரு தகவல். சோ அது கரெக்டான விஷயம் தான். எங்கே நம்மளுக்கு எது வந்து ப்ராஃபிட்டா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுதான் முதல்வர் அவர்கள் இந்த முடிவு எடுத்திருப்பாரு அப்படிங்கறத அந்த தரப்பினர் அனைவரும் சொல்ற ஒரு விஷயமாவும் இருக்கு. சோ செந்தில் பாலாஜி அவர்கள் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால ராஜ கண்ணப்பன் யாதவர், அதனால இவங்களுடைய இடத்துல இவரை போட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அங்க ஒரு நல்ல ஒரு முயற்சி கிடைக்கும். அங்க இருக்கிற மெஜாரிட்டி ஆஃப் the peoples நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால அந்த அந்த சமூகத்தை சார்ந்தவர்களை அங்க வச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. சோ ஓட்டை எங்கேயும் எந்த இடத்துலயும் பிசுறு தட்டாம எங்கேயுமே எங்கேயும் எந்த இடத்துலயும் எந்த சூழலையும் விட்டுறக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இப்போ திமுக அவங்களுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கறதுதான் ஒரு உண்மையான விஷயம். சோ மனோ தங்கராஜ் அவர்கள் தான் இப்ப புதுசா அமைச்சரவையில சேர்த்திருக்கிறாங்க. இந்த வகையில இப்ப தவெக விஜய் அப்படிங்கும் போது அவர் ஜோசப் விஜய் அப்படின்னு பல பேரால அழைக்கப்படுறாரு. அதனால அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க பல பேருடைய ஓட்டு அவருக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரு அச்சம் அந்த அதாவது வரும் ஆட்சி காலத்துல இருக்கிற எல்லாருக்குமே இருக்கு. சோ அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கிறிஸ்துவ மதத்தை நம்மளும் வந்து ஒரு குறி வைக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால இப்போ நம்ம அமைச்சரவைக்குள்ள புதுசா வந்திருக்கிற மனோ தங்கராஜ் அவர்கள் கிறிஸ்துவ நாடாரா இருக்கிறாரு, அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால பொதுவா தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ஆஹ் தென்காசி போன்ற இந்த இடங்கள்ல அதிகமான வாய்ப்புகள் விஜய் அவர்களுக்கு ஓட்கள் போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதையும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால மனோ தங்கராஜ் அவர்கள் நியமிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்றாங்க. சோ ஜாதி கணக்கீட்டை வச்சுதான் Stalin அவர்கள் அமைச்சரவை மாற்றமே கொடுத்திருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கதுங்கிறது பல விமர்சகர்களால வைக்கப்படுற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. இது ஏன் ஒரு விமர்சனமா மாறுது அப்படின்னு நம்ம கேட்கவும் முடியாது. Because நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அவங்கவுங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாதையில போற காரணத்தினால யாரும் யாரை பத்தியும் குறை சொல்லாம அவங்கவங்களுடைய முன்னேற்ற பாதையில அவங்க போயிட்டு இருக்காங்க. சோ இந்த அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது எல்லாரும் கொடுக்குற மாதிரி இது வந்து ஜாதி கணக்கீட்டை வச்சு பண்ணியிருக்கிறாங்க, இதுதான் உண்மையா நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இவங்க அவங்களுக்கான பொறுப்பு இவங்க கிட்ட இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் உங்களுடைய கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் ஒண்ணு ஒண்ணுமே வந்துட்டு கண்டிப்பா நான் பார்ப்பேன் அண்ட் உங்களுக்கான ரிப்ளைவும் கொடுப்பேன். நிறைய பேர் பார்ப்பாங்க, தெரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு கருத்துக்களும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நிகழ்கால நிகழ்வுகள் ஒண்ணு ஒன்னையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.